நியாய தீர்ப்பிலிருந்து எந்த மனுஷன் தப்பிக்க முடியாது. உலகத்துல சொல்றாங்க சட்டம் ஒரு இருட்டறை. நீங்க சொன்ன பார்த்தீங்களா, எண்பத்தெட்டுல இருந்து அந்த இடம் திறந்த வாசல் திருச்சபைக்கு சொந்தமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த அதிகாரி பத்திரம் பார்த்திருப்பாரா? ஒருத்தர் பெயர் மாற்றப்படுன்னு சொன்னா பத்திரம் பார்த்துருக்கணும், எனக்கு ஒரு தகவல் தெரிஞ்சிருக்கணும். நான் வித்தனா, யார் வாங்கினா, விற்கவும் இல்லை, இன்னொரு வாங்கவும் இல்லை. ஆனால் அவர் பெயரில் பட்டா இருக்கிறது, அவர் பேரில் சொத்து வரி இருக்கிறது. ஜாக்கிரதையாயிரு, நீ கூட போய் செக் பண்ணு. பத்திரம் எங்கிட்ட தான் இருக்குது. தாய் பத்திரம் இருக்குது, மூல பத்திரம் இருக்குது, இடத்தின் பத்திரம் எண்பத்தி எட்டுலேருந்து இருக்கிறது. சொல்லுங்க, தேவனுடைய ஆளுகை அந்த நியாய தீர்ப்பிலிருந்து எந்த மனிதனும், சட்டம் ஒரு இருட்டறை, அது நிறைய அது ஓட்டைகளாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் அவருடைய நியாய தீர்ப்பிலிருந்து யாருமே புரியுதுங்களா? அப்போ எவ்வளோ பத்திரம் இருந்து என்ன பிரயோஜனம்? பட்டா இன்னொருத்தர் பேரில் இருக்குது. அம்மா உங்களுக்கு கூட தான், உங்களுக்கு கூட தான். முதல்ல போய் பாருங்க. தேவனுடைய ஆளுகையிலிருந்து ஒருவனும் செய்ய முடியாது, ஆளுகளும் தப்பிக்க முடியாது, தண்டனையிலிருந்தும் தப்பிக்க முடியாது. ரெண்டே ரெண்டு வார்த்தை, ரெண்டு வசனங்களை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்பர் ஒன் கவனிங்க, நீதிமானுக்கு ஒரு அறுவடை இருக்குமானால் பாவிகளுக்கும் ஒரு அறுவடை உண்டு. என்னங்க, நீதிமானுக்கு அறுவடை இருக்குமானால், மார்க்கு சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். மார்க்கு பத்து இருபத்தி ஒன்பது.
அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தம் சுவிசேஷத்தின் நிமித்தமாக வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம். என் நிமித்தம், கவனிங்க, என் நிமித்தம், கவனிங்க, நிறைய லிஸ்ட் போட்டிருக்கிறாரு. கவனிங்க, என் நிமித்தம் நீதியாய் வாழ்கிறவன். தமிழ் என்ன படிச்சோம் இன்னைக்கு? நம்ம என்ன வாசித்தோம்? பதிமூன்றாம் வசனத்துல நீதிமான்களுக்கு நன்மை பலனாக வரும். நீதிமான்களுக்கு நன்மை. அப்ப நீதிமானுக்கு ஒரு பலன் இருக்குமே ஆனால் துன்மார்க்கனுக்கும். இந்த வசனம் போடுறீங்களா? அடுத்த வசனம், அடுத்த முப்பதாம் வசனம்.
உண்மையிலே.
ஒரு நிமிஷம். நூறத்தனையாய் இருக்குதுங்களா? சத்தமா என்ன பாருங்க எல்லாரும்.